என்ன கேட்ட நீ என்ன சொல்ற? என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட. இது என்ன கிழமை?
மாலை போட்டுட்டு உன்னை புதைக்கணுமா எரிக்கணுமா?
ஆமாண்டா. எனக்கு வரடா பாவி டேய், ஏடா இந்த வார்த்தை பேசுற?
மன்னர் இல்லாத நாடு.
பின்னம் சுடும் சுடுகாடு.
மன்னராக இருந்தவரை பாலில் விஷம் கலந்து சாகடித்து விட்டோம்.
ஐயோ டேய், என்ன காரியத்தை கத்துரு பழகுதே நீ.
அந்த மக்குராணி மகாராணியை குத்தி குளுக்கோஸ் பண்ணி விட்டோம்.
ம் மன்னர் மாரடைப்பால் இறந்து விட்டான்னு புழுவணும்டா.
சரி, புழுவுறோன்னு வச்சுக்கோ.
உனக்கா சொல்லித்தானே இத?
இன்று முதல் இந்த மகேந்திராபுரி நாட்டிற்கு மன்னர் யார்?
நானே தான் மன்னர். இந்த நாட்டுக்கு மன்னர் நான் தான்டா.
யாரு? நீ மன்னர் என்றால் இந்த நாட்டுக்கு அமைச்சர் தேவையல்லவா?
ம் ஆமாண்டா, எனக்கு ஒரு அமைச்சர் தேவைப்படுகிறது. அப்போது உன்னிடம் உரைத்தேனே, இந்த நாட்டுக்கு நான் மன்னனாக்கி விட்டார் என் அமைச்சர் பதவி உனக்கு தாண்டா.
சக்க போடு போடு ராஜா.
அதானே கேட்டேன்.
நீ மன்னர், நான் அமைச்சர்.
நீதான் அமைச்சர்.
எப்படி நீ அமைச்சராக இருக்கும் பொழுது இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்தாயோ, இப்பொழுது நீ மன்னர், நான் அமைச்சர்.
ஆமாண்டா, அமைச்சர்.
பாலில விஷம் கலந்து உன்னை
ஏய், அப்படி ஏதாவது நடந்தது
அவனை கொடலை ஒரே விடுவோம், கொடலை.
படல உருவிய உப்பு போட்டு அவுச்சு போட்டுரு.
மனுஷன் கூட எவடா துண்ணுவான்? டேய்,
குன்றான் சுப்புராயில.
மாலை சுட்டு சீக்கிரம், மாலை சுட்டு போடா சீக்கிரம், டக்கா டக்கா
இந்த மகேந்திராபுரி நாட்டு மன்னர் கருணாகா.
போடு.
ஆடா பாவிடாய், ஆமாம், என் தாயை கொன்றது யாரடா?
உன்னை காணக அனுப்பினரே, பாய் கொடிய உங்களுக்கு உன்னை அழிக்கவில்லை.
வந்து விட்டேன் இப்பொழுது. உன்னை அழைக்க வந்து விட்டேனடா.
ஆ
ஆமாம், என் தாயை கொன்றது யார்?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது? தெரியாது உனக்கு?
உன் தாயை
என் கரத்தால் கத்தியால் இப்படியே சாட்டாக்குன்னு கொடுத்தன.
என்ன சௌகரியமா சொல்றான் பாரியா.
ஐயோ,
ஏய், என்னடா என்ன?
இந்த டாவா
ஏய், வாய முறை பிளாஸ்டிக் இப்ப அப்படி முன்னுபா. ஆமா, என் தந்தைக்கு பாலில விஷம் வச்சு கொண்டது யாரு?
காடி ஊட்டான வண்டி விட்டுரு சொல்லு.
உன்னால நான் எங்கெங்க போய் கல்லுல முள்ளுல என் காலை குத்தி நான் ரத்தம் வந்து இந்த டப்பா கணக்கு பண்ணி
என்ன? ஆ வண்டி ஊட்டான கூட சொல்றா. டேய்
உன் தந்தைக்கு பாலில் விஷமித்த கொன்ற
என்ன தள்ளு போறானுங்க?
ஸ்டார்ட் பண்ணா சவுண்டு கேட்கணும்.
என்ன பாரு அண்ணா, இப்படி இப்படி கண்ணு சிப்ட் சிப்ட் எங்க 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 பாக்குறான், எங்க எங்க பாக்குறான்,
தலை தள்ளு வந்து ஸ்டார்ட் பண்றான்னு.
சொல்ற. ஆமா, என்ன வேண்டும் உனக்கு?
ஐயா
என்ன வேண்டுமா?
என்ன வேண்டும்?
ஆ
என் தந்தைக்கு
ம்
பெங்களூர் போட்டாரான் வண்டி
பாலில் விஷம் வச்சு கொண்டது யாரு?
அவனை தான் தேடிங்கிறேன். இந்த கூட்டத்தில் எங்க உட்காந்துக்கிறேன்னு தெரியலையே.
அவனை தான் நானும் தேடுங்கிறேன்.
டாடா ஏசி கூட
ம்
அவன் மட்டும் என் கையில கிடைச்சா
இதோ
ம்
அப்படியே நண்டு போடுற மாதிரி அவன் தலையை போட்டு காமிச்சிருவேன்.
அது என்ன பார்த்து வருது.
ஆமா, கூறு.
சரி, உண்மை கூறிவிடுகிறேன். உன் தந்தைக்கு
அல்ல இந்த டாடா ஏசி எடுத்துன்னு போய்க்கிறான்.
பாலில் விஷமித்து
வைத்து
மாடு ஏற்றுன்னு வரத்துக்கு.
கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
யாரு சொல்றா?
நான் தான், நானே தான், நானே தான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
பாவி
ஹலோ ஹலோ ஹலோ
நயவஞ்சகா, நச்சு பாம்பு பச்சாமர குளக்கரையில்
என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
ஏய், அந்த சுகந்தி அண்ணனா நீ?
ஆமாண்டா.
போயிட்டே அந்த சுகந்தி மீதே ஞாபகம் இருக்கிறது.
சுத்தமாக இருக்கிறாடி.
சுகத்து சுகத்து
ஏமா யாரும் அழுவாதீங்க.
ஹலோ ஹலோ
டேய், நீ அடிப்பதெல்லாம் அழுகுறாங்க பாரு.
ஹலோ.
சுகத்து சுகத்து
சீக்கிரம் கத்தி.
டேய்,
இதெல்லாம் நான் அடி வாங்கிறேன்.
எங்க ஐயாவை இடுப்பு மேல தான் அடிப்பேன்.
ஏதுடா ஏது
நான் வரும் பக்தர்களுக்கு
ஐ ஐ முட்டி போடுற முட்டியே.
ஏது
ஐ முட்டி போடுற.
ஆ, எனக்கு என்ன பழக்கம் இல்லை, எனக்கு என்ன பழக்கம் இல்லை.
ஐ போடு முட்டி போடு. ஐ போடுற முட்டிய, போடுற முட்டிய.
ஏய் ஆ
முட்டி போட்டாதான் உண்ணாமன இப்படி போடுற என்ன ஆரம்ப சாவ கேட்கறான்.
செய்யலாமா? அட பாவி,
ஏய், வடநாட்டு எல்லையிலிருந்து ஓடி வந்தவனி
உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, அந்த குடும்பத்தையே கெடுத்துட்டாயே. நியாயமா? ஒரு சின்ன பெண் மேல ஆசைப்படலாமா? என் தங்கச்சி என்ன தவறு செஞ்சா?
தவறு செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன், தவறு செய்து.
என் தங்க என் தங்கச்சி என்ன தவறு செஞ்சா? என்ன என்ன வலிக்காது, வலிக்காது, வா,
ஜனநாயகனாலும்
வா, ஏய், முட்டி போடணுமா?
வலிக்காது, வா.
வா, போடு, முட்டி போடு, முட்டி போடணுமா?
போடுற முட்டி. ஏய் இப்படி இங்க வா, இங்க வா. முட்டி போடுற.
முட்டி போடணுமா?
போடு போடு முட்டி போடு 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 போடு
வா, போட்டு
ஆடு.
செய்யலாமா?
முட்டி போட்டு முட்டி போட்டு.
போட்டியா? ஏய் அடுத்த தலைய
செய்யலாமா? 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 இந்த உலகத்துல நீ உயிரோடு வாழவே கூடாது.
ஏய், வேணாம், வேணாம், வேணாம்.
ஏய் ஏய்
ஐயா, எப்படி ஒன்று அந்த படுபாவியை கொண்டு நாட்டையே காப்பாற்றி விட்டோம்.
விபூதிய.
ஏழை கொடுத்த சாபம் தீர வேண்டும் என்றால் அந்த அம்மனை வணங்க வேண்டும்.
அகட்டம் ஐயா.
இப்பொழுது வணங்கலாம். அம்மா தாயே, அம்மா.
அம்மா, யாரும் கை கட்டி உட்காராத, கை கட்டாதீங்க.
ஓம் சக்தி.
அம்மன் வரும்போது யாரும் கை கட்டி உட்காராதீங்க.
வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்த வழி கரங்குவித்து வேண்டுகிறோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்கி வந்தோம் கருமாரியம்மா, உன்னை வணங்கி வந்தோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. ஓம் சக்தி. ஓட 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 ஓட. நேரினிலே நீ இருக்கும் கோவினிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சம் என கொண்டு அம்மா தாயே நேரினிலே நீ இருக்கும் கோவினிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு கோரும் வரையாவும் தந்திடுவாய் என்று,
ஒரு மரம் யாவும் தந்திடுவாய் என்று
கோரும் வரையாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்பு திரு கூட்டமெல்லாம் இன்று, கூடுதம்மா அன்பு திரு கூட்டமெல்லாம் இன்று.
கூவுதம்மா அந்த திரு
மாரியம்மா எங்கள் மாரியம்மா தாயே. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வருகிறான். அம்மா தாயே, திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வருகிறான். வருவோதும் வாழ்வு எல்லாம் வளமும் பெருகுதான்,
வருவார்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதா.
வருவோதும் வாழ்வு எல்லாம் வளமும் பெருகுதான். வாழ்த்துகின்ற மனதில் ஏதோ இன்பம் பெருகுதான், வாழ்த்துகின்ற மனதில் ஏதோ இன்பம் பெருகுதான். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, அம்மா தாயே, மண்ணல்ல திருநீரே தாயே, ஓட ஓட ஓ சக்தி தாயே, அம்மா ஓ சக்தி பராசக்தி, அம்மா முத்து குளிப்பவளே, முத்த பவனே தாயே, முத்தம் பவனே, கருவீரவனே, கருமாரியானவனே, மாரியானவனே, மாரியானவனே.
அம்மா ஆத்தா விளையாடுறா, அட அம்மா விளையாடுறா, ஏ ஆத்தா விளையாடுறா, அம்மா தேவி விளையாடுறா. கோவிந்தா அடி அந்தரி சுந்தரி ஆதியாக நின்ற உமையே, அவ சிலுக்க சிலுக்க வராடா, அவ சிங்கரத மீதேறி. கோவிந்தா,
சிங்கரதம் மீதேறி
அவ சிலுக்க சிலுக்க வராடா சிங்கரதோ மீதேறி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி, ஆபத்தில் காப்பவளே எங்கள் குலவல்லினி ஏகாந்த ரூபிணி தட்சனின் மகளே தாட்சாயினி அன்னையே, இந்த அழகான அழையபுரம் கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே எல்லையம்மா. அம்மா, ஊரும் மக்கள் ஒன்று கூடி உங்களுக்கு அழகாக பூஜை செய்து நாங்கள் அழைக்கும் வேளையிலே அம்மா ஓட்டம் பெருநடையா,
ஓட்டா பெருநடையா ஓடி வர வேணும் அம்மா.
அம்மா ஓட்டம் நல்ல ஓட்டம் பெருநடையா, அடி பெருநடையா ஓடி வரா என் தாயி எல்லை அம்மா.
ஓட்டா பெருநடையா ஓடி வரும் என் தாயே இல்லை அம்மா.
அரகரா அம்மா, அம்மா முத்து குளிப்பவளே அடி உத்தமி பார்வதியே. கோவிந்தா, அம்மா முத்து குளிப்பவளா இவ உத்தமி பார்வதியா, அடி முத்து நல்ல ஆகாயே ரூபமாக ஆடி வரும் என் தாயை எல்லையம்மா.
பார்வதியே
ஆகாய ரூபமாக ஆடி வரும் எல்லையம்மா,
ஆகாய ரூபமாக ஆடி வரும் இல்லையம்மா.
ஆகாய ரூபமாக ஆடி வரும் எல்லையம்மா.
ஆகாய ரூபமாக ஆடி வரும் இல்லையம்மா.
அம்மா மன்னளந்த காளியவள் மயானத்தில் சூறையிட மாசியில் தேரோடு ஓடி வருகிறார். அங்கையர் கன்னியா அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓடி வருகிறார். மஞ்சா போடவ கட்டி ஒய்யார மாசிக்கார பாலம் அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வாராளா, அங்காளம்மா வாராளா. நடனமாடும் அங்காளி அவ சுடலையாடி வாராளா. ஏய், ஏன் மச்ச போட பக்கத்தி ஒய்யார மாசிக்கார். அம்மா வேப்பல சரந்தொடுத்து வேதாந்த காளி அங்காளம்மா வாராளா. ஏன் அங்காளம்மா வாராளா. அடி நடனமாடுவாக்கா. ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி. அம்மா நாக நதி கரையினிலே நாயகியே பதிவோட்டு உனை அழைத்து அந்த படவேடு எல்லையிலே என் தாய் பரசுராமனை பெற்றவளே, அக்காலும் தங்கையாலும் நீங்கள் ஐந்து ரெண்டு ஏழு பேரும் நாங்கள் அழைக்கும் காலை வேளையிலே அம்மா சருண நல்ல அம்மா சருணம் அம்மா சருணம் அம்மா என் சக்கரிய என்னம்மா மாரியம்மா.
சரணம் அம்மா, சரணம் அம்மா, சரணல்லோ தாயே சரணம் அம்மா.
ஏ அம்மா அப்பா
சங்கரியே என் தாயே சரணம்.
தாயே அம்மா உனக்கு கோடி நல்ல சருணம் அம்மா சருணம் அம்மா. அடிப்பத்தவளே பெரியவளே வாரும் அம்மா கோவிந்தா.